நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு சபாநாயகரின் அறிவிப்பு. பாடசாலைகளுக்கு கல்வி அமைச்சு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. வாகன இறக்குமதியில் முறைகேடு அம்பலமாகும் உண்மைகள். பாதாள கும்பல் விவகாரத்தில் தீவிரம் காட்டும் அரசாங்கம். அர்ஜுனா எம்பியின் நடத்தை சபாநாயகர் அம்பலப்படுத்த போகும் அறிக்கை. ஆஸ்திரேலிய கடற்பரப்புக்குள் நுழைந்த சீன போர்க்கப்பல். தங்க விலையில் தொடரும் மாற்றம். இன்றைய விலை நிலவரம். ஆசிரியர்களின் இடமாற்றம் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. பிரித்தானியாவின் சில பகுதிகளில் மோசமான வானிலை, வெளியான எச்சரிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பாக தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன பதில் காவல்துறை அதிபருக்கு அறிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது குறித்த விடயம் தொடர்பில் சபாநாயகர் கருத்து தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பாதுகாப்பு குறித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு விடுத்த கோரிக்கைகளை பரிசீலித்த பின்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 19ஆம் திகதி புதுக்கடை நீதிமன்றத்தினுள் பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்டமையானது நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் குறித்த சம்பவத்தால் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக கூறி தங்களுக்கும் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்திருந்ததை அடுத்து சபாநாயகரின் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நாட்டில் நிலவும் உயர் வெப்பநிலையுடன் கூடிய வானிலையை பொறுத்து பாடசாலைகளில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பதற்கான பரிந்துரைகள் சிலவற்றை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு கல்வி அமைச்சு இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் சுகாதார அமைச்சு இது குறித்த பரிந்துரைகளை கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்படுவதாவது, அதிக வெப்பமான நாட்களில் மாணவர்கள் வெளிப்புற அல்லது விளையாட்டு மைதான செயற்பாடுகளை தவிர்க்க வேண்டும். மாணவர்கள் வலுவான சூரிய ஒளியுடன் வெளியில் நேரத்தை செலவிடும் விளையாட்டுகளில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். அதிக நீர் பருகுவது மற்றும் சோர்வை நீக்குவதற்காகவும் 2 குறுகிய ஓய்வு நேரங்களை வழங்குவது சிறந்ததாகும். அதிக வெப்பமான நேரங்களில் தேவையற்ற சந்தர்ப்பங்களில் மாணவர்களை வெளியில் அழைத்து செல்வதை தவிர்த்தல் மற்றும் அதிக வெப்ப நாட்களில் இல்ல விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பயிற்சிகளை தவிர்த்தல் நல்லது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டில் தயாரிக்கப்பட்ட வாகனங்களை தவறான உற்பத்தி திகதிகளை பயன்படுத்தி நாட்டுக்கு இறக்குமதி செய்ய 3 ஜப்பானிய வாகன தர சான்றிதழ் வழங்கும் நிறுவனங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் அழுத்தம் கொடுத்து வருவதாக தெரிய வந்துள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பாக அரசாங்கம் வெளியிட்டுள்ள விதிமுறைகளின் கீழ் ஜனவரி 15, 2023க்கு பிறகு தயாரிக்கப்பட்ட வாகனங்களை மட்டுமே நாட்டுக்கு இறக்குமதி செய்ய முடியும். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கும் போது 3 ஆண்டுகளுக்குள் தயாரிக்கப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டும் என்ற விதிமுறைகளை அரசாங்கம் விதித்துள்ளது. இருப்பினும் ஜப்பானில் தயாரிக்கப்படும் வாகனங்களின் உற்பத்தி மாதம் குறிப்பிடப்படாததால் ஜனவரி 15, 2023க்கு பிறகு உற்பத்தி மாதமாக கருதப்பட்டு வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டும் என்ற விதிமுறைகளையும் அரசாங்கம் விதித்துள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் ஜப்பானில் உள்ள இலங்கை ஆட்டோமொபைல் சங்கம் ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் 2022 தயாரிக்கப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராகி வருவதாக அந்நாட்டின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஜெனரலுக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதன்படி இந்த வாரம் ஜப்பானிலிருந்து போலியான திகதிகளை பயன்படுத்தி சுமார் 150 வாகனங்கள் இலங்கைக்கு இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. ஜப்பானில் உள்ள இலங்கை ஆட்டோமொபைல் சங்கம் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஜெனரலுக்கு அனுப்பிய கடிதத்தில் இந்த முறையில் செல்வாக்கு செலுத்துவது சட்டவிரோதமானது மற்றும் அரசாங்க விதிமுறைகளை மீறுவதாகும் என்று கூறியுள்ளது. அத்தோடு போலி ஆவணங்களை பயன்படுத்தி இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் உள்ளூர் சந்தையில் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டாது என்றும் அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த 2-3 தசாப்தங்களாக அரசியல்வாதிகளின் ஆசீர்வாதத்தால் பாதாள உலகம் வளர்க்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு பாதாள உலகத்திற்கு கடந்த காலங்களைப் போல அரசியல் பாதுகாப்பு கிடைக்கவில்லை என்றும் நாடாளுமன்றில் இன்று குறிப்பிட்டார். அத்தோடு எந்தவொரு தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினரோ அல்லது அமைச்சரோ பாதாள உலகத்துடன் தொடர்புகளை பேணுவதில்லை என்றும் அவர் கூறினார். இதேவேளை 2-3 தசாப்தங்களுக்கு முன்னர் செய்யப்பட்ட குற்றங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இன்னும் கைது செய்ய வேண்டியுள்ளதாகவும், ஆனால் சமீபத்திய குற்றங்களில் சந்தேக நபர்கள் சில மணி நேரத்துக்குள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பாதாள உலகத்தை எதிர்த்து போராட அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாகவும் பாதுகாப்பு காரணங்களுக்காக சில நடவடிக்கைகளை வெளியிட முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நடத்தை குறித்து விசாரணை மேற்கொள்ளப்படுவதற்கு நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாக சபாநாயகர் அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் நடத்தை தொடர்பாக செய்யப்பட்ட முறைப்பாடுகளை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட விசேட குழுவின் அறிக்கையே இவ்வாறு சமர்ப்பிக்கப்பட உள்ளது. நாடாளுமன்ற குழுக்களின் பிரதி தவிசாளர் ஹேமலி வீரசேகர தலைமையின் கீழ் அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றிருந்தனர். மேலும் இந்த அறிக்கை ஒழுக்கவியல் மற்றும் சிறப்புரிமைகள் குழுவிற்கு பரிந்துரைக்கப்படும் என்று சபாநாயகர் மேலும் அறிவித்தார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பான கோரிக்கைகளை குறித்து சபாநாயகர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பாதுகாப்பு குறித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அவ்வப்போது விடுத்த கோரிக்கைகளை பரிசீலித்ததாக தெரிவித்த சபாநாயகர் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபருக்கு கோரிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
3 சீன போர்க்கப்பல்களை ஆஸ்திரேலியா கண்காணித்து வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிட்னியில் இருந்து 150 கடல் மைல் தொலைவில் 3 சீன போர்க்கப்பல்களை ஆஸ்திரேலிய பாதுகாப்பு படை கண்காணித்து வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி தெரிவிக்கின்றன. கடந்த வாரம் வடக்கு கிழக்கு குயின்ஸ்லாந்தின் சர்வதேச கடலில் இந்த கப்பல்களை முதன் முதலில் கண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சமீபத்திய நாட்களில் கடற்கரையில் படிப்படியாக பயணிப்பதை காண முடிந்துள்ளதாக ஆஸ்திரேலியா தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் பிரத்யேக பொருளாதார மண்டலம் மற்றும் கடல்சார் அணுகுமுறைகளில் உள்ள அனைத்து கடல்சார் போக்குவரத்தையும் அந்நாட்டு பாதுகாப்பு படை தொடர்ந்தும் கண்காணித்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. சீன சர்வதேச சட்டத்தின் கீழ், குறிப்பாக ஐக்கிய நாடுகளின் கடல் சட்டம் தொடர்பான மாநாட்டின் கீழ் சர்வதேச நீர் மற்றும் வான்வெளியில் சுதந்திரமாக வழி செலுத்தல், வான்வெளி பரப்பு ஆகியவற்றை பயன்படுத்துவதற்கான அனைத்து உரிமைகளையும் ஆஸ்திரேலியா மதிக்கிறது என்றும் அந்நாட்டு பாதுகாப்பு படை கூறியுள்ளது. இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. கடந்த 2 நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது இன்று சற்று குறைவடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 8,72,899 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கேரட் தங்க கிராம் 30,800 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கேரட் தங்க பவுன் 2,46,350 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுன் 2,25,900 பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்க கிராமின் விலை 26,950 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,15,600 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை கொழும்பு செட்டியார் தெரு தங்க நிலவரங்களின்படி 24 கேரட் தங்க பவுன் ஒன்று 2,33,500 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை அங்கு 22 கேரட் தங்க பவுன் ஒன்று 2,16,000 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர்களுக்கான வருடாந்த இடமாற்றத்தை இந்த மாத இறுதிக்குள் மேற்கொள்ளுமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதான செயலாளர் யோசப் ஸ்டாலின் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். அத்துடன் தேசிய பாடசாலை ஆசிரியர்கள் உள்ளிட்ட 12,000 ஆசிரியர்கள் இடமாற்றத்தை எதிர்பார்த்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதில் பலர் 10 வருடங்களுக்கு மேலாக ஒரே பாடசாலையில் சேவையாற்றியவர்கள் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சிலர் நீண்ட காலமாக தூர பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளில் கற்பிப்பவர்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடளாவிய ரீதியில் ஆசிரியர் சேவையில் மாத்திரம் 30,000 வெற்றிடங்கள் காணப்படுகிறதாக அவர் அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவின் சில பகுதிகளில் இன்று கடுமையான வானிலை நிலவும் என மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பலத்த காற்று மற்றும் கனமழை காரணமாக பயண இடையூறுகள் மற்றும் ஆபத்தான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கிழக்கு வடக்கு அயர்லாந்து மற்றும் தென்மேற்கு ஸ்கொட்லாந்து மற்றும் மேற்கு வேல்ஸ் ஆகிய பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும். குறிப்பாக கடலோர பகுதிகளில் இந்த பலத்த காற்று ஆபத்தான சூழ்நிலைக்கு வழிவகுக்கும் என்று வானிலை ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு ஸ்கொட்லாந்தில் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மழைப்பொழிவானது பயண இடையூறுகள், மின்தடை மற்றும் வெள்ளப்பெருக்குக்கு வழிவகுக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கிறது.
மேலும் ஸ்கொட்லாந்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.